நீங்கள் கேட்கவிருப்பது Paadhukai சிறுகதை. எழுதியவர் Prabanjan. ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். இரண்டு பெருச்சாளிகள் பக்கத்தில் பக்கத்தில் நிற்பது போல அந்த சப்பாத்துகள் இருந்தன. புத்தம் புதிய சப்பாத்துகள். முகம் பார்த்து தலை சீவிக் கொள்ளலாம் போன்ற பளபளப்பு. வாசலில் காய்ந்த வெயில் வெளிச்சம் பட்டு கருப்பு மின்னல் மாதிரி அலைகள் ஒளிர்ந்தன. பொன்னுத்தம்பி அந்த சப்பாத்து குழந்தைகளை பார்த்தான். கருப்பு இரட்டை குழந்தைகள். வெள்ளைக்காரத் தெருவில் துரைமார்களுக்கு மட்டுமே பாதுகைகள் செய்யும் மாடன் சிரத்தையோடும் ஆர்வத்தோடும் செய்திருந்தான் அவற்றை. விலை கொஞ்சம் கூடுதல்தான். அதற்கென்ன செய்ய முடியும்? துரைமார்கள் கொடுக்கிற கூலியைத்தானே தானும் கொடுக்க வேண்டியிருக்கிறது என்று நினைத்து கொண்டான். ரொம்ப நாள் ஆசை அன்று நிறைவேறியது பொன்னு தம்பிக்கு. துரைமார்களைப் போலவே படித்து அவர்களோடையே தொழிலும் செய்கிறவன் அவர்களைப் போலவும் உடுத்த வேண்டாமா என்ன? கஞ்சி முடமுடப்பில் நிமிர்ந்து கத்தி மாதிரி நின்ற கால் சிராய்களின் மடிப்பு பழுதுபடா வண்ணம் வாகாக உட்கார்ந்து கொண்டு மேஜோடுகளை எடுத்தான். மேஜோடுகளும் புதியவைதான். பாம்பு உரித்த சட்டை மாதிரி மெரு.
Sample complete. Ready to continue?